ஒரு நாளைக்கு ஒரு பள்ளி. தாருஸ் சதா பள்ளிக்கு வந்துட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
เขาพูดเขาพูดไทย
พูดได้ได้พูดไทยได้ชื่ออะไรครับ ஹனீஃப். தாய்லாந்தில் இருக்கிற பள்ளிவாசல்கள் எல்லாமே அதனுடைய கட்டிட கலை. கையாங் கையாங். நோன்பு திறக்க டைம் ஆயிடுச்சு. Once you come to Bangkok Masjid, Everyday samosa.
Everyday samosa.
Bangkok பள்ளி கூட்டிட்டு போய் சலிக்க சலிக்க திங்க வச்சிட வேண்டியதான் சம்சா. ปีนี้อยู่ได้กี่บวชได้กี่วัน เสียจริงอ่ะ ரப்பி சல்லி அலைஹி.
เสีย
ஹாஃபில் தொழுகை முடிஞ்சு எல்லாம் சாப்பாடு. தாய் ஸ்டைலில் எப்பவுமே மகரிப்புக்கு அப்புறம் தான் சாப்பாடு. பிரியாணி, தேங்காய், சிக்கனு, நல்லா தகிப்பான சாப்பாடு தான் இருக்கு. மாஷாலா.
சம்சு அலாமா.
என்னது சிக்கன்? எல்லாரும் குச்சிக்கறி, குச்சிக்கறி எல்லாரும் சாப்பிடலாம்.
บอกก็ด้วยบอกก็ด้วย บาบา
เออ เชิญนั่งเชิญนั่ง เยี่ยมเลยเยี่ยมเลยสุดยอดสุดยอด ஒரு நாளைக்கு ஒரு பள்ளி. இந்த ரமலான் மாதத்தில் நம்ம தாய் பள்ளி நிறைய பள்ளிக்கு இஃப்தார் நிகழ்ச்சிக்காக வேண்டி போகிறோம். இன்றைக்கி நம்ம தம்பிமார்களோட நம்மளுடைய Thai Thamizhan யூடியூப் சேனலில் ஒரு ஒருவருடைய நேயர் விருப்பத்திற்காக அதில் கமெண்ட் பண்ணியிருந்தார், எங்கள் பள்ளிக்கும் வாங்கன்னு சொல்லி. தாரு சதா இது வந்து அக்கறையில் இருக்குது. சீலோம்லேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் பைக்கில் தான் எல்லாரும் போகிறோம். தாரு சதா பப்படேங்க. இன்ஷால்லா போய் பார்ப்போம் அந்த பள்ளியில் இஃப்தார் நிகழ்ச்சிகள் எப்படி இருக்குது, பள்ளிவாசலில் தொழுகை நல்ல அமல்கள்லாம் எப்படி நடக்குங்கிறத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒன் பை ஒன்னாக எல்லாருமே பள்ளிவாசலுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம். தாரு சதா பள்ளிக்கு வந்துட்டோம். பன்னெண்டு கிலோமீட்டர் பைக்கில் ட்ராவல் பண்ணி ஒரு குரூப்பாக வந்திருந்தோம். மாஷா அல்லாஹ் அழகான ஒரு பள்ளி. பார்ப்போம் பள்ளியை. ஒரு அழகான அட்மாஸ்பியரு. சாவோப்பையா ரிவர் பக்கத்தில் இருக்கிறதுனால நல்ல காத்தோட்டமாக இருக்குது. பள்ளியினுடைய தோற்றம். தாய் ஸ்டைலில் rose milk, coffee, ice coffee எல்லாமே ஐஸில் தான். பெண்கள் எல்லாமே சேர்ந்து தான் நோன்பு திறக்கிறாங்க.
ரொம்ப அழகா இருக்குது.
ஆனா மெயின்டைன் பண்ணாம வைக்கிறாங்க. காதல் பாய் வசூல் போடுங்க.
காட்டு அவரை கொடு. Samosa Indian, yeah, samosa. Yeah yeah yes, okay. You are from Syria? Okay, this is India. India, Tamil Nadu, Tamil samosa. Yes. அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு இந்த சமோசாவை பார்த்துட்டு. சிரியா, சிரியா, மாஷாலா. நோன்பு திறக்கிற நேரம் ஒக்து வந்துருச்சு. ரோஸ் மில்க்கு. ஆ மதரசா பிள்ளைகளோ எல்லாமே நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
วะอะลัยกุมุสสลาม
ขอโทษครับ
เขาพูดได้เขาพูดไทย
พูดไทยได้พูดไทยได้ชื่ออะไรครับ ชื่อ ฮานีฟะอ๋อชื่ออะไรครับอ่าชื่อ อาดีฟโอเคมาชาละஎன்னது சில ஒட்டியே ஸ்கூல் இருக்குது.
ชื่อฮานิฟ อาดีฟ
ரோங்ரியன் சமூகித்தாம் சமூகித்தாம் ஸ்கூல் வேற, சின்ன பிரைமரி ஸ்கூல் ஒன்று இருக்குது. Basket ball ground, football ground எல்லாமே சேர்ந்து தான் அந்த பள்ளிவாசலோட இருக்குது. சித்ரா அரிசி பாக்கெட் போட்டு வச்சிருக்கிறாங்க. நூற்றி இருபத்தஞ்சி பாட்டு போட்டிருக்கிறாங்க. ஆ ஈஸி ஹா பாட். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் தாய்லாந்தில் இருக்கிற பள்ளிவாசல்கள் எல்லாமே அதனுடைய கட்டிட கலை, வெளி அமைப்பு, உள்ளமைப்பு எல்லாமே ஒவ்வொரு பள்ளிக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும். அதுதான் பார்க்குறோம். மாஷா அல்லாஹ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமான பள்ளி.
หลังจากนั้นก็จะเป็นพวกโรงพยาบาลที่อยู่ตาม ยุโรป ญี่ปุ่นนะครับแล้วก็
இது காய் லுக் சின் அனி லியா கலானா கையாங் ஆ கையாங் கையாங் ஆ கையாங் சிக்கனை வந்து இந்த கிரில் பண்ணுறது சொல்லுவோம்ல, அதில் இந்த குச்சி, நம்ம ஊரில் இந்த குச்சி கறின்னு சொன்னாவே ரொம்ப மோகமாக இருக்குப்பா, ஒரே ஃபேஷனாக தான் இருக்குது. நம்ம முர்த்தபா ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாம் நாற்பது பாட்டு சிசி பாட் ரெண்டு வாங்கணும். இந்த பள்ளிவாசலில் நோன்பு திறக்கிறதுக்கு வேறு என்ன வச்சுப்பாங்கன்னு தெரியல. சிசி பா இல்லையா இல்லையா நோன்பு திறக்க டைம் ஆயிடுச்சு.
Samosa.
Same make like India.
Yes.
From India.
Yeah.
My father, he like India.
Oh. இந்திய ஆட்களை விரும்புறாரு. நம்ம சம்சாவை தான் பார்த்தாரு. தமிழ் உணவை வந்து ரொம்ப விரும்புறாரு. சுத்தி சுத்தி குட்டி போட்ட பூனை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரை கூட்டிட்டு போன பேங்காக் பள்ளி கூட்டிட்டு போய் சலிக்க சலிக்க திங்க வச்சிட வேண்டியதான் சம்சாவை.
Once you come to Bangkok Masjid, our Indian food, Tamil food, you know, once you come, inshallah.
Every day.
Tomorrow, day after tomorrow, before
Every day samsa. Every day samsa.
No, you just try, try to come. You see the Indian, our Tamil people.
Variety of samosa.
Yeah, variety of uh, Indian Tamil food.
அல்ஹம்துலில்லாஹ், மகரிப் ஜமாத்துக்கு போக வேண்டியதான் தொழுகைக்கு. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளும். กี่บวชอ่ะปีนี้อ่ะอยู่อ่ะกี่บวชปีนี้อยู่ได้กี่บวชได้กี่วัน สี่เหรอจริงอ่ะเอออยู่อ่ะไม่ค่ะอ๋อไม่ได้โอเคไม่เป็นไรปีหน้าเอาใหม่ ฮะ
เสีย
நம்ம இந்த சின்ன பசங்கக்கிட்ட நீங்கள் எத்தனை நோன்பு பிடிச்சோன்னு கேட்டோம். அந்த ஒரு பையன் சொன்னார் நாலு நோன்பு பிடிச்சேன்ட்டாரு. இன்னொருத்தர் சொன்னார் நோன்பு பிடிக்கலன்னு சொன்னார்.
செய்யக்கூடிய இடம் இது ஒரு வித்தியாசமாக அமைச்சு வச்சிருக்கிறாங்க. சலாம் கொடுத்தியா? ஹாஃபில். ஆ சலாம். இந்தியா.
மகரிப் தொழுகை முடிஞ்சுது. தொழுகை முடிஞ்சு எல்லாம் சாப்பாடு தாய் ஸ்டைலில் எப்போவுமே மகரிப்புக்கு அப்புறம் தான் சாப்பாடு. டின்னர் டைம் வந்து ஆறு மணிக்கு. நம்ம நோன்பு பிடிச்சிருந்ததுனால சாப்பாடு வைக்கிறாங்க, போய் சாப்பிட வேண்டியதான். பள்ளிவாசல் சாப்பாடை வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த பள்ளிவாசலோட சேர்ந்த அந்த ஸ்கூலில் தான் அந்த சாப்பாடை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, ட்ரை பண்ணுங்க எப்படி இருக்குது. இவங்க எல்லாம் சமாக்கம் தமிழ் முஸ்லீம் தமிழ் முஸ்லீம் அசோசியேஷன்லேருந்து பிள்ளைகள் வந்துக்கிறாங்க. நம்ம பேங்காக் பள்ளியில் வச்ச மாதிரியே ரப் பொரிச்சாக் இந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை வந்து ஏழை பாழைகளுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி கலெக்ட் பண்ணுறாங்க. மாஷா அல்லாஹ், எல்லா பள்ளியிலையும் அந்த இது பண்ணுறாங்க. சாப்பாடு வச்சுட்டாங்க. ஏன் என்ன வேணும்? பிரியாணி வச்சுக்கிதப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. பிரியாணி, தேங்காய், சிக்கனு, நல்லா தைப்பான சாப்பாடு தான் இருக்குது மாஷா அல்லாஹ். ஆ ஆ பேர் என்னது? அடா இது அம்மா மிங்கலாபா மிங்கலாபா சாபிபிலா சாபிபி. ஆ அட அதான் பார்த்தேன், சாந்திர ஊரு. ஆ முதல்ல சொல்லிட்டியா? ஓகே ஓகே. மியாவடி யாங்கோ
இந்த நபர் வந்து நம்ம ஊர்க்காரர் சாடையிலே இருந்ததுனால அவரை விசாரித்தேன், நீங்கள் எந்த ஊர் எந்த நாடுன்னு. கடைசியாக பார்த்தா அவர் மியான்மர். அதை தான் விசாரிச்சுட்டு இருந்தோம்.
நோன்பு திறந்து எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. சாப்பாடு உண்மையிலே ரொம்ப அருமை. மிச்சமுள்ள சாப்பாடை வந்து பேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. விருப்பப்பட்டவங்க வாங்கிட்டு போகலாம். தாய்ப்பள்ளிலையும் நம்ம அந்த சிஸ்டத்தை பார்க்கலாம். சாப்பிட்ட உடனேயுமே அந்த சாப்பாடை தட்டை கழுவுறதுக்கு அந்த பெண்கள் வந்து ரெடி ஆகிக்கிறாங்க. உடனேக்கு உடனே சுத்தமாக நல்லா கழுவி வச்சுருவாங்க. இந்த கரியானத்தை வந்து பேக் பண்ணி அழகாக மிச்சமுள்ளதை வேஸ்ட் பண்ணாமல் எல்லாருக்கும் பேக் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த குச்சிக்கறி ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதை தான் வாங்கிட்டோம். ரெடியாக இருக்குது. லான் மை லான் யூனா லான் லான் ஓகே கப்பன் காப்.
என்னது சிக்கன் வேணும்?
குச்சிக்கறி எல்லாரும் சாப்பிட்றாங்க. எப்படி இருக்கு?
என்ன இது? என்னது?
சிக்கன் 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 கயாங் கயாங்
பீஃபா சிக்கனா?
ஐஸ்கிரீம் வேணாலும் சாப்பிட்றியா?
சிக்கன் ஒரு முக்கியம் வந்துப்பா அவ்வளோ. இதா.
Haji Harbhajan Singh.
Haji இங்க.
தாங்க. இப்ப எல்லாரும் பாக்குறாங்க. உளுந்துரு உளுந்து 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 போட்டோ எடுக்கிறோம், போட்டோ எடுக்கிறோம்.
என்ன போட்டோ எடுக்கலாமா இல்லையா? சாப்பிடுவோம். ம் ம் ஆனால் நல்லா இருந்தியா? இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் ஒரு பள்ளி முடிஞ்சா இன்னும் ரெண்டு நோம்பு தான் இருக்குது, இருபத்தொம்போது முப்பது. இன்ஷால்லா கிடச்சதுன்னா, வாய்ப்பு கிடச்சதுன்னா மற்ற மற்ற பள்ளிகளுக்கு போகலாம். இல்லைன்னு சொன்னால் அடுத்த வருஷம் இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பள்ளி இஃப்தார் நிகழ்ச்சியில் ஒரு நாளைக்கு ஒரு பள்ளி, இது வந்து மறக்காமல் போவோம் இன்ஷால்லா.
ஒரு நாள் ஒரு பள்ளியா?
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அந்த இஃப்தார் நம்மளுடைய அந்த இஃப்தார் பயணத்தில் வந்து நிறைய பள்ளிகளில் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிகளை போட்டிருந்தோம்.
கோயில் பக்கத்துல தான் கிராமம் இருக்கு, ஆச்சரியமா இருக்கு.
கண்டிப்பாக நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்குமே பிடி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி நம்ம என்ன மாதிரி வீடியோக்களை தாய்லாந்துலேருந்து பதிவு பண்ணலாங்கிறதையும் நீங்கள் சொன்னாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் அப்டேட் கொடுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கருத்துக்களுக்கு வரவேற்கிறோம். மௌலிது ஆ மௌலிது எங்கேயா? ผู้หญิงผู้ชาย หรือยังไง ยังไง มูลนิธิ
ไม่ ไม่ไม่ไม่ไม่ไม่
பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு அழகான கட்டிடம் இருந்துச்சு.
อ๋อ ไม่ใช่ เมาลีเหรอกะลา นั่ง เมาลีไม่ใช่ นี่ทำอะไร
அது அங்கே உள்ள நபர்கிட்ட கேட்டோம். அவர் சொன்னார் மூல்நிதின்னு சொன்னார். ஆனால் எங்களுக்கு கா மௌலுதின்னு விளங்கிருச்சு. மௌலுதா ஓதுவாங்கன்னு கேட்டோம் அந்த இடத்துல. இல்லைங்க, இது மௌல்நிதி அறக்கட்டளை அப்படின்னு சொன்னார்.
มาไปมัสยิดกรุงเทพ
ஆக்சுவலாக இந்த பள்ளிக்கு நம்ம வந்த காரணமே நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்த ஒரு நபர் வந்து எங்கள் பள்ளிக்கு வாங்கன்னு சொன்னாங்க, தாரு சதாக்கு. அதனால தான் நம்ம இந்த பள்ளிக்கு வந்தோம். ஆனால் அந்த நபர் ஒரு சிறிய வேலை காரணமாக வர முடியலை. ஆனால் அவர் வந்து அங்கே உள்ள பள்ளிவாசனுடைய நிர்வாகிகள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த நிர்வாகிகள் நம்மளை வந்து நல்லா உபசரித்து உள்ள அவங்க அலுவலகத்தில் கூப்பிட்டு நல்லபடியாக நம்மளை கவனித்தாங்க.
อ๋อสามสิบวัน
เชิญนั่งเชิญนั่ง
ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க காஃபி, பழம் எல்லாமே தந்து நல்லா உபசரித்தாங்க. நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். அந்த பள்ளி இரநூறு வருடம் பழமையான பள்ளி என்று சொன்னாங்க. நாங்களும் எங்களுடைய நம்மளுடைய பேங்காக் பள்ளி பற்றினுடைய இதுகளையும் எடுத்து சொன்னோம். எத்தனாயிரம் பேர் தொழுவ வராங்க, இந்த எவ்வளோ பெரிய கம்யூனிட்டி, நம்ம தமிழ் கம்யூனிட்டி எந்த அளவுக்கு இந்த சீலோம் ஏரியாவில் மக்களுக்காக வேண்டி என்னென்னலாம் செய்யறதுங்கிறதையும் நம்ம தெளிவாக அவருக்கு எடுத்து சொன்னோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
Coffee
Coffee black coffee ซอง coffee
Black coffee Black coffee three in one
นมนมกาแฟ นม อ่อนอ่อนดีกว่าเค็มเค็มไม่ชอบ
อิสติกอมาเนี่ยอันดับหนึ่งของภาคกลางนะ คนไปละหมาด เขาเคยทำสถิติไว้แล้ววันนี้ก็ยังครองอยู่ เพราะว่าชื่อนั้นชื่อนั้นสำคัญจะไหน อาจารย์เดียวกันอิหมัมเดิมชื่ออาจารย์กอเซมชื่อเดียว
อ๋อ ไปละหมาด อาจารย์เซียงก็เหมือนกันไหม วันเดียวกันภาษาเนี่ยதிரும்பி காட்டு திரும்பி காட்டு வாசி சமாக்கம்.
เข้าไปในซอยหน่อย
อ๋อ มุสลิม
มิน อ่า ฟุตบอล
Tamil Muslim มีเด็กมีผู้ใหญ่หมด
จะขอข้าวทำมงทำบุญเลยก็แจ้งไปทางไลน์
ได้
தொடர்ந்து இங்கேயே தொழுதுட்டு போங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் எங்களுடைய பள்ளிக்கு போய் தான் தராவி தொழுவ வேண்டியிருக்கோம், இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை சந்திப்போம்னு சொன்னோம்.
เยี่ยมเลยเยี่ยมเลยสุดยอดสุดยอดแจ๋วแจ๋วแจ๋ว